தர்மபுரியில் 33 ஆண்டுகளாக கல்வி சேவையில் சிறந்து விளங்கும் sri Vijay Vidyalaya தற்போது நமது பென்னாகரம் சின்னப்பள்ளத்தூரில். Sri Vijay Vidyalaya nursery and primary பள்ளி ப்ரீகேஜி முதல் ஐந்தாம் வகுப்பு வரை அட்மிஷன் நடைபெறுகிறது. அனுபவமிக்க ஆசிரியர்கள், நல்ல காற்றோட்டமான வகுப்பறைகள், ஸ்மார்ட் போர்ட் வகுப்பறைகள், மாணவர்களின் தனித்திறமைகளை வளர்க்க சிறப்பு வகுப்புகள், மாணவர்களின் விளையாட்டுத் திறனை அதிகரிக்க மிகச் சிறந்த விளையாட்டு மைதானம், அனைத்து வழித்தடங்களிலும் ஜிபிஎஸ் வசதி கொண்ட பேருந்துகள், குறைந்த இடங்களே உள்ளன. மிகச் சிறந்த கல்வியை பெற்றிட உடனே அணுகுங்கள். Sri Vijay Vidyalaya nursery and primary பள்ளி, தீயணைப்பு நிலையம் அருகில், சின்னப்பள்ளத்தூர், பென்னாகரம். தொலைபேசி 7639002726.